அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மொழி கேட்குதம்மா, அன்னையவள் ஆலயத்தில் அருள் நிறைந்து காணுதம்மா. அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மொழி கேட்குதம்மா, அன்னையவள் ஆலயத்தில் அருள் நிறைந்து காணுதம்மா. நொண்டி முடம் கூங்குருடு நோய்களெல்லாம் தீர்த்திடவே, நொண்டி முடம் கூன்குருடு நோய்களெல்லாம் தீர்ந்திடவே, அண்டி வந்த அனைவருக்கும் அருள் வழங்கும் அன்னையம்மா, அண்டி வந்த அனைவருக்கும் அருள் வழங்கும் அன்னையம்மா. அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மொழி கேட்குதம்மா. கண் கவரும் ஆலயமும் காணிக்கை பொருளறையும், கண் கவரும் ஆலயமும் காணிக்கை பொருளறையும், எண்ணில்லா கவிதைகளை என்றென்றும் கூறுதம்மா. அலைக்கடலின் ஓசையிலே அன்பு மொழி கேட்குதம்மா, அன்னையவள் ஆலயத்தில் அருள் நிறைந்து காணுதம்மா. என் இனிய உறவுகளே, நாம் 10/8/24 இருக்கிறோம். தூய ஆவியின் வரத்தால் தூய அன்னை அருள் வரங்களின் ஊற்று அன்னை மரியா. நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 37 1 2 3. தீமை செய்வோரை கண்டு பொறாமைப்படாதே, ஏனெனில் அவர்கள் புல்லை போல் விரைவில் உலர்ந்து போவர், பசும் பூண்டை போல் வாடி போவர். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு. நீதிமொழிகள் 18 19 20 21. உன் இனத்தானுக்கு உதவி செய், அவன் உனக்கு அரணாயிருப்பான். அவனோடு நீ சண்டையிட்டால் அவன் கதவை தாழிட்டுக் கொள்வான். ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதையே உண்பர். தம் பேச்சின் விளைவையே அவர் துய்த்தாக வேண்டும். வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர். இன்றைய வாசகம் 2 கொரிந்தியர் 9:6-10. முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர். திருப்பாடல்கள் 12:5. மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். இன்றைய தூய நற்செய்தி யோவான் 12:24-26. கோதுமை மணி மண்ணில் மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும். இயேசுவை பின்பற்ற நாம் அவருக்கு தொண்டாற்ற வேண்டும். தந்தையும் அவர் தொண்டு செய்வோருக்கு மதிப்பளிப்பார். தமக்கென்று வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரிமையாக்குவர்.
இயேசு தம் சீடர்களை நோக்கி, கோதுமை மணி மண்ணில் மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை கொடுக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு. நாம் இயேசுவுக்காக மடிந்து விளைச்சலை கொடுப்போம். இதோ கோதுமை மண்ணை மடிந்தால் விளைச்சலை கொடுப்பது. நாம் திருத்தொண்டர் லாரன்ஸ் என்னுடைய நாம் விழாவை இன்று கொண்டாடுகிறோம். இவர் சிக்துஸ் வாழ்ந்தபோது ரோமையில் முதன்மை திருத்தொண்டராக பணிபுரிந்தார். சிறப்பாக திரு அவையின் சொத்துக்களை கண்காணித்து வந்தார். கிபி 256 ரோமையை ஆண்டு வந்த வலேரியன் திருத்தந்தையை வெட்டி வீழ்த்தினான். திரு அவையின் சொத்தை அபகரிக்க நினைத்தான். திருத்தொண்டர் லாரன்ஸ் சொத்துக்களை ஏழைகளுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் பிரித்து கொடுத்தார். அரசன் திரு அவையின் சொத்தை ஒப்படைக்குமாறு கேட்டபொழுது ஏழைகளையும் ஊனமுற்றோர்களையும் அரசரின் முன் நிறுத்தி இவர்களே திரு அவையின் சொத்து என கூறினார். சினம் கொண்ட அரசன் அவரை தீக்கிரையாக்கினான். எரிக்கின்ற போது புனித லாரன்ஸ் சொல்கிறார், ஒரு பக்கம் வெந்தாயிற்று, என்னை மறுபக்கம் திருப்பி போடுங்கள் என்று. திருத்தொண்டர் சொன்னது அனைவரையும் அவர் கடவுள் மீது கொண்ட விசுவாசத்தை நினைத்து ஆச்சரியப்படுத்தியது. நாம் ஒருவர் ஏழைக்கு வாரி வழங்கும்போது அவரது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதல்லவா? அதனால் விதைக்கிறவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் விதைப்பதற்கு வேண்டிய விதைகளையும் வழங்கி அதை முளைத்து வர செய்து அற செயல்களாகிய விளைச்சலை மிகுதியாக தருவார். பாருங்க, ஒருவருக்கு மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவார். நாம் சொல்வோம், கடன் அன்பை முறிக்கும், நட்பை முறிக்கும், ஏன் உறவையே முறிக்கும் என்று சொல்வோம். ஆனால் கடவுள் சொல்கிற மனமிறங்கி கடன் கொடுக்கும் மனிதர், திருப்பாடல்கள் 112 சொல்கிறது 5, மனிதர் நலமடைவார். நாம் நலமடைவோம். நீதிமொழிகள் சொல்வது போல, ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதையே உண்பார். ஒருவரை நாம் பேசும் பொழுது ஒரு நிமிடம் நாம் யோசிக்க வேண்டும். நாம் இதை பேசுகிறோமே, அவர்கள் மனது எப்படி வலிக்கும், அவர்களும் நம்மை போல மனிதர்கள் அல்லவா? நாவாலே வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர். ஒருவர் எத்தனையோ சிறு வயதாக இருந்தாலும் அவர்கள் நாவு மட்டும் அவர்கள் வயதை விட பெரியதாக இருக்கும். அவ்வளவு நீண்ட நாவுகளை வைத்து கொண்டிருப்பார். அவர்கள் விஷம் வைத்து கொள்ள வேண்டாம், அவர்கள் நாவாலேயே மனிதர்களை கொன்று விடுவார்கள். இதோ நாம் மனம் மாறுவோம். நாம் இன்றைய இயற்கை சீற்றங்களை கண்டு நாம் நடுங்குவோம். இயேசு ஆண்டவர் இருக்கிறார் என்று உயிரோடு நம்பி ஒருவரை ஒருவர் மன்னிப்போம், மறப்போம், ஆண்டவருக்குரிய பிள்ளைகளாக வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.